Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
முதலாவதாக சண்முகம் ஐயா பொது பலனாக நவகிரகங்களை பற்றி பேசுவார். வாங்க ஐயா. வணக்கம் ஐயா.
உட்காந்துக்கலாமா? இங்கேயா? வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இதை நடத்துபவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடத்தை அதிகம் கற்றுக்கொள்ளவில்லை, இருந்தாலும் ஜோதிடம் பார்க்கிறேன். நான் சொல்லும் வார்த்தை ஒருத்தர் கூட இல்லை என்று சொல்வதே இல்லை. ஒரு ஜாதகத்தை எடுத்தால் பத்து வார்த்தை சொன்னால் ஒம்பது வார்த்தையை அவத்தியை ஒத்துக்கோங்க. இல்லை என்று ஒருத்தர் கூட சொன்னதில்லை. பொருத்தம் வாழ வைப்பதே இல்லை, கட்டம்தான் வாழ வைக்கும். ராசி அம்சம் மட்டும்தான் வாழ வைக்கும். பொருத்தம் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு குழந்தை பிறந்தோட்டி ஸ்டேஷனில் போய் கேஸ் கொடுப்பாங்க. முன்னாலே எனக்கு தெரியும். இந்த கட்டத்தை பார்த்த உடனே தெரியும். பொருத்தம் பார்க்குறதுக்கு பொண்ணு ஜாதகம் வர வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பையன் ஜாதகம் என்கிட்ட வந்ததுன்னா இந்த பேப்பர் இருந்தால் போதும். இந்த பேப்பரில் உங்கள் பையனுக்கு யார் பொண்ணு கொடுத்தாலும் கரெக்டாக ஒரு வருஷத்தில் நீங்கள் கவலையோடு இருப்பீங்க. என் பையன் எங்கள் பையன் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறானே, அனுபவிச்சுட்டு வாங்க. இல்லைங்க எங்கள் பையன் லட்சணமாக இருப்பாங்க, அங்கே எப்படி போய் அப்படி மாட்டோம், அனுபவிச்சுக்கிட்டு வாங்க. அதுக்கு ஏதாவது குறை குறை இருந்தால் சொல்லுங்கள், அப்புறம் தான் அதில் குறை வரும். என்ன வரும்? யாருமே இந்தியாவிலேயே சொல்லாத வார்த்தை என்கிட்ட பத்து இருக்குது. இந்தியாவிலேயே ஒரு ஜோசியர் கூட சொன்னது கிடையாது. அதுக்காக நான் வில்லனோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ரெண்டாவது வரைக்கும் தான் படித்தேன். எனக்கு எழுபத்தி மூணு வயசு, முப்பது வருஷமாக இந்த தொழில். போர்டு கிடையாது, விசிட்டிங் கார்டு கிடையாது. இப்படி அழகாக உட்காந்துக்கிட்டு இருக்க மாட்டேன். அழுக்கு வேட்டி கட்டிட்டு தான் உட்காந்துருப்பேன். பார்த்த உடனே சொல்லுவேன், உங்கள் பொண்ணை யார் கட்டிக்கிட்டாலும் கரெக்டாக ஒரே வருஷத்துலேயே பெற்றவங்க சித்தம் பெருப்பா எல்லாம் கவலையோடு இருப்பீங்க. நிறைய ஏகப்பட்டது நடந்திருக்குது. அதுக்காக நான் பெரிய ஆளுங்கிறத காட்டுறதே கிடையாது. நடந்திருந்தால் எனக்கு மதிப்பு டபுள். காசையை எதிர்பார்த்து அதில் வாழ்கிறோம். அதான் கடவுள் அனுப்புகிறாரு கொடுக்குறதுக்கு. அவங்க வில்லங்கமாக பிழைக்கிறத முன்கூட்டி தெரியப்படுத்துறது தான் ஜோசியம். பிறந்ததுலேருந்து கடவுளை காட்டி கொடுக்காதையே கும்பிட்றோம். ஆனால் ஜோசியத்தை காட்டி கொடுத்தோடி தான் அவர்கிட்ட போய் பாருங்கள், கொஞ்சம் வில்லங்கமாக தான் தோல்வியாக தான் சொல்லுவாரும்பாங்க. ஒரு சிலர் புகழாக சொல்லுவாங்க. ரெண்டு கோயில் நீ கட்டுவேம்பாங்க. எந்த கோயில் கட்டுவாங்க? எது ரோடு நீ வாங்கி போடுவேம்பாங்க. இருக்கிற ரோடும் போயிடும். புகழான வார்த்தை ஜோடத்தில் அதிகம் வரக்கூடாது.
நெகட்டிவ்னு வார்த்தை தான் வரணும். அப்போ தான் அடுத்தவங்களை காப்பாற்றுறதுக்கு வழி. அவங்க நூறு ஐம்பது கொடுத்தா வாங்கிக்கா, ஒரு ஐநூறு கொடுத்தாலும் வாங்கிக்கா. போய் நல்லது நடந்தால் ஐயாயிரம் அனுப்புனாலும் வாங்கிக்கா. நல்லது நடந்த வாட்டி தானே கொடுக்குறாங்க. முன்னால் நாமளும் கேட்கலையே அவங்கள. எந்த ஜாதகமாக இருந்தாலும் ராசி வாழ வைக்காது, அம்சம்தான் வாழ வைக்கும். பாக கேக எதுவுமே முடக்கு ராசி அதெல்லாம் எனக்கு தெரியாது. அம்சம் இருந்தால் நிச்சயமாக வாழலாம். ராசி எப்போவுமே வாழ வைக்காது. ராசி எல்லாம் நீங்கள் என்னை பார்க்கறதுக்கு தான் உதவும். அம்சத்தில் எல்லா கரம் கெட்டு போயிருந்தா எல்லா நகையும் அடவல் இருக்கும், பேங்கில் ஊடு இருக்கும். பத்து வருஷம் கழித்து கடன் போடுறது இப்போ எனக்கு தெரியும். இல்லை நான் எனக்கு நான் பத்து பேர்த்த வச்சு வேலை வாங்குறேன், சரி வாங்கு, கடைசியில் எல்லாம் தோக்க போகிறேன், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு தோற்றுருவேன். என்ன அதெல்லாம் வேலைக்காகாத, அனுபவிச்சுக்கிட்டு வா. அனுபவிச்சு இருந்தால் ரெண்டு மதிப்பு எனக்கு. யாரும் ஒருத்தர் கூட உலகத்தில் சொன்னதில்லை. எடுத்ததும் உனக்கு குலதெய்வம் உள்ள உண்மை இல்லாமல் ஒரே ஜாதகத்திலேயே. அதான் சந்தேகமாகவே இருக்குது, இதை கும்பிட்றம்பாங்க. சரி, உங்கள் சித்தப்பா பெரியப்பா தாய்மா மட்டும் மொத்த சொந்தத்தில் ஒருத்தர் காணாத போய் அநியாயமாக செத்துட்டாங்கன்னு வருது. செத்தது தெரியுமா? தெரியாதுண்ணா, அது போயிருக்காங்க. சரி, நீ பிறந்து முப்பது வருஷம் ஆகுது, முப்பது வருஷத்தில் எத்தனை உயிர் கம்மி வயசில் போச்சு? ஒரே ஜாதகத்தில் வந்துடும். தடுத்து நிறுத்துறது என்கிட்ட வழி இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வீட்டில் உயிர் போயிடும். கம்மி வயசில் மருந்து குடிச்சா தூக்கு போட்டால் ஆக்சிடென்ட் ஆகியா செத்து போயிடும். ஏகப்பட்டது இருக்குது. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு ஈஸியாக வழி இருக்குது. இந்த ஒரு ஜாதகத்திலேயே நான் மந்திரத்தை மந்திரத்தை போய் தொடாதமே, ஒரு பூசைட்டு போய் பாடம் போட்டுக்க, அதெல்லாம் ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு பரிகாரம் உண்டு. நீ போய் எடுத்துக்கா, நாலு கருப்போட எடுத்துக்கா, அஞ்சு கிலோ கோதுமை வாங்கிக்கா. ஊர்பட்டது நடந்துருக்குது. ரெண்டு மூணு வீடியோவில் இப்படி தான் நான் பேசியிருக்கேன். இதுதான் வருதுங்கிறதுக்காக மாற்றி மாற்றி இவங்களாட்டம் பேசுகிறது நமக்கு தெரியல. அதனால் நான் பயந்துக்கிட்டு குறுக்கு எழுந்திரிச்சு பேசுறது. இதே தானே பேசுவேன் எங்கே போனாலும், இதை விட்டு வேறு தெரியாதில்ல அப்படின்ட்டு. ஜாதி மாற்றங்களே அஞ்சாறு வருது. எத்தனை ஆகிருக்குது உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் ரெண்டு தானே ஆயிருக்குது. சித்தப்பா பெரிய போட்டு தாய் மாமோடு அத்தையோடு அதெல்லாம் சேர்த்தனா வருதுங்க. ஒரு ஆறு ஏழு வரும் ஒரே ஜாதகத்திலே. யாரும் சொல்கிறது கிடையாது. ஆறு கூட இலக்கணத்தை பார்த்தா ரெண்டு பல்லு போயிடும், இல்லையா சொத்த பல்லு ரெண்டு இருக்கும். எட்டு கூடையும் பார்த்தாலும் அப்படி தான். சளி பிடிச்சா நமக்கு எட்டு நாளாக போகுதுன்னா அவனுக்கு பாஞ்சு நாளாக தான் போகும். அது தலை எந்த புக்லேயும் கிடையாது. எட்டு குணம் யார் தலையை பார்த்தாலும் ஏழாம் பார்வையா தலையில் ஒரு தொந்தரவு இருக்கும், மண்டை உடச்சி தையல் போட்டுருவாங்க. இல்லையா சளி பிடிச்சா போகாது, இல்லையா மூஞ்சல் ஒரு வெள்ளம் கிடக்கும். ஆறு கூடையும் பார்த்தாலும் அப்படி தான். ஆறு கூடையினும் பத்து கூடையினும் எந்த ஜாதகத்தில் சேர்ந்துருந்தாலும் பொண்டாட்டி பிரிஞ்சு போயிடுவாள். ஒரு குழந்தைக்கு அப்புறம் பிரிஞ்சு போயிடுவாள். ஆறு குடையினும் பத்து குடையினும் இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்குதான்னு பாருங்கள். அதுலேயும் இன்னொரு கிரகம் சேர்ந்துருந்தா அந்த வளகாப்பு பண்ணி அதோடு சரி அவங்க வீட்லேயே இருந்துக்குவான். அதிர்ச்சியான ஜாதகனே அதுக்கு பேர். ஒரு குடும்பத்தில் ஒரு ஜாதகம் அதிர்ச்சியானது வந்ததுன்னா சித்தப்பன் பெரியப்பன் தாய் மாமனு எல்லா வீட்லேயும் வெள்ளம் வந்துடும். ஒரே ஜாதகத்திலேயே அதிர்ச்சியான ஜாதகம்னு நான் ஒருத்தன் தான் பேர் வச்சுருக்கேன். அந்த ஜாதகத்தில் தான் குலதெய்வம் உண்மை வராது, ஒருத்தர் காணாத போய் செத்தது தெரியாது, கம்மி வயசுலேயே நிறைய பேர் உயிர் போயிடும்.
ஜாதி மாற்ற கல்யாணம் நிறையா வந்துடும். இதெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு ஆயிரரூவா ஐநூறுரூவா பரிகாரம் நிறையா இருக்குது. மந்திரவாதிகிட்ட போகக்கூடாது. கோயில் சொல்லுவேன், நாம் எதுவும் கையிலிருந்து எதுவுமே தரமாட்டேன். இது நிறையா நடந்துருக்குது. அதனால் மாற்றி மாற்றி நிறையா பேச தெரியாதனால இதே தான் மூணு வேடியிலையும் பேசுகிறேன், வீடியோவிலையும் பேசுகிறங்கிறதுனால பைத்திட்டு போயிடுறது. இதே தான் பேச போகிறோம், நம்புவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எப்பேற்பட்ட வில்லங்கமாக இருந்தாலும் வந்து குந்தன உடனே, ஆமாம் ரெண்டு மூணு தடவை தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட மாதிரி இதில் வருது. இல்லைண்ணா எங்கள் வீட்டுக்காரர் நல்லா தான் பார்த்துக்கிறாரு, நீங்கள் ஏன்னா நீங்கள் பத்து நிமிஷம் கழிச்சு இன்னும் வருமா? அப்போ இதுக்கு முன்னே வந்திருக்குதா? ரெண்டு மூணு தடவை நீங்கள் சொன்ன மாதிரி வந்துருச்சு, வராத இருக்க வழி சொல்லலை. அதுக்கு ஒரு ஐநூறுரூவா பரிகாரம். மறுபடியும் அந்த வெறுப்பு வராது. ரெண்டு காருன்னா சந்தோஷம் பொழைச்சிருவாங்களா? நாலு மூட்டை அரிசி இருந்தால் சந்தோஷமாக பொழைச்சிருவாங்களா? ரேஷன் அரிசியே வாங்கி தங்குறாங்க, எவ்வளோ திருப்தியாக இருக்காங்க. கடன் வர்றது, நகையெல்லாம் அடவுக்கு போகிறது ஈஸியாக ஒரே ஜாதகத்திலே தெரியும். அதே மாதிரி அஞ்சு லட்ச ரூபா சீட்டு போட்டு இவராட்டம் கூட்டிகிட்டு போய் ரெண்டு மாதத்துலேயே எடுத்துருவாங்க. கடைசி மட்டும் எடுக்காத இருக்கிறது வழி சொல்கிறேன். இல்லைண்ணா எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் எடுத்துருவார். உனக்கு என்ன நான் ஐநூறுரூவா பரிகாரம் சொல்ல மூணு மாதத்துக்கு செய், கடைசியில் அஞ்சு லட்ச ரூபா வாங்குறியா இல்லையா பாரு. சரி சொல்லு நான் பார்க்கலாம், எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் ஒழுங்காக இருக்காரான்னு பார்க்கலாம். ஐநூறுரூவாய்க்கு பரிகாரம் மூணு மாதத்துக்கு. சும்மா புடவை கடை ஏதோ போய் போகிறது தான் வரும், கோயிலுக்கு கொடுக்குறது தான் வரும். கரெக்டாக ஏழு எட்டு மாதம் சீட்டு போட்டு என்கிட்ட வருவாங்க. நான் இப்போ சீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், காசு ஏதோ ஒரு சோறு தின்னுக்கிட்டு எடுக்கலை, ஆச்சரியமாக இருக்குது. அப்போ நம்ம பத்து மாதம் போட்டுருவோமா? எல்லாம் போட்டுருங்க போங்க. அஞ்சு லட்ச ரூபா வாங்கி எனக்கு அஞ்சு ஐயாயிரரூவா வரும். அஞ்சு லட்ச ரூபா கையில் வாங்கி வச்சுட்டு அஞ்சு லட்ச ரூபாய் பார்த்ததே இல்லை நான் சொல்லி. அப்படி வந்து நெகட்டிவான வார்த்தை தான் ஜோசியத்தில் அதிகம் வரணும். புகழான வார்த்தை வரவே கூடாது. ஐநூறு பேர் சொல்லாத வார்த்தை என் வாயில் வரும். ஐநூறு பேரும் புகழாக சொல்லி சொல்லி குடும்பம் எத்தனையோ உருப்படி இல்லாத போனதெல்லாம் இருக்குது. ரெண்டே வருஷத்தில் நீ பெரிய கடை வச்சு பத்து லட்ச ரூபா கடன் மட்டும் நல்லா தொழில் செய்வாம்பாங்க. அங்கே தான் காட்டி கொடுக்குது. வை பத்து லட்ச ரூபா கடன் வாங்கி வை, அஞ்சு வருஷத்தில் நீ வேறு ஆள், பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, இந்த பத்து லட்சம் போயிடும். எப்போவுமே புகழான வார்த்தைங்கிறது ஜோதிடத்தில் வராங்க எல்லாம் அரைச்சோசியர் தான். நெகட்டிவான வார்த்தை தான் வரணும். அவங்கள காப்பாற்றி விட்டு அந்த பணம் வந்தால் நமக்கு பாதி மிச்சம். ஐநூறுரூவா வருதா இரநூத்தம்பது ரூபா எனக்கு நிற்கும். புகழாக பேசு, அவனும் வீணாக போயிடும், அந்த ஐநூறு எனக்கும் வீணாக போயிடும். எங்கே ஜாதகத்தில் உங்களுக்கு புகழ் இருக்குது? நாலு குடவை பன்னெண்டு குடையினோட ஒரு கிரகம் சேர்ந்தா தற்கொலை முயற்சி ரெண்டு மூணு தடவை வரும். நாலு குடவை பன்னெண்டு குடையினோட ஒரு கிரகம் சேர்ந்தா நாலு தடவை தற்கொலை முயற்சி வரும். போக மாட்டாங்க. முயற்சி கடன் சாத்தியம் கூட்டம் கூடும். அந்த அவமானத்தை முன்கூட்டி சொல்லணும். நான் இதுக்கு முன்னே அந்த நாய் கூட்டம் பெரிய கூட்டம் கூடி போச்சுன்னா கதவை உடச்சி தான் கூப்பிட்டு வந்தோம். முன்னாலேயும் சொல்லணும், மற்றவங்களும் சொல்லணும்ல. ஜோசியர்னா அதானே அர்த்தம். ஜோசினா கடவுளுக்கு அப்புறம் நமக்கு தான் கடவுள் நமக்கு அந்த வழியை கொடுத்துருக்காரு.
தெய்வத்தை எல்லாருமே கும்பிட்றோம். சின்ன குழந்தையிலேருந்து சொல்லி கொடுக்காத கும்பிட்றது தெய்வம் ஒன்று தான். அதையும் மீறி ஒரு வில்லங்க இருக்குதுன்னா ஜோசியர்கிட்ட தான் வராங்க. அதில் என்ன குறை இருக்குதோ அதை சொல்லி தப்பிக்க வைக்கணும். விதின்னு ஒன்று இருந்து போனால் அது போகட்டும். விதி இல்லாதையே நாற்பது வருஷத்தில் வருஷம் ஆகுறது, முப்பது வருஷம் ஆகுறது, இதெல்லாம் எத்தனையோ இருக்குது. ரெண்டு குழந்தைங்க அப்புறம் பிரிஞ்சு போயிடும். ரெண்டு குழந்தை இருக்கவே என்ன ஒரு பொண்ணு விரும்புகிற மாதிரி வருது, உனக்கு கல்யாணம் ரெண்டு குழந்தை இருக்குது, நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கௌரவமாக இருக்கிறேன்னா பொண்டாட்டி அந்தான்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று சொன்னீங்கல்ல, அது இன்னொரு தடவை விளக்கமாக சொல்லுங்கள். யாரையும் ஒன்று விரும்புகிற மாதிரி இதில் காட்டுது. ஆமாண்ணா, அதில் ஏதாவது வில்லங்க வருமா? வரும்னு வருது. ஒரு பரிகாரம் சொல்கிறேன், வில்லங்க வர மாதிரி இருந்தால் ஒதுங்கிக்கா, சரியாக இருந்தால் ஏற்றுக்கா அப்படிம்பேன். அப்படியா சொல்லுண்ணா, அது இருக்குது, அது மனைவி முன்னால் தான் வீட்டுக்கு போனது பெரிய பிரச்சனை வந்துடும், அதான் அனுப்பிச்சி விட்டு கேட்குறேன். இப்படி ஏராளமாக சொல்கிறீங்க. தோல்வியான வார்த்தை தான் என் வாயில வரும். கற்றுக்கிட்ட நாள்லேருந்தே நான் ஜோட புக்கு நூறுரூவா புக்கு கூட வாங்கினது கிடையாது. வாசம் பஞ்சாங்கத்தை தவிர மற்ற எந்த பஞ்சாங்கத்தை விரித்தாலும் எனக்கு புரியாது. அந்த சீனிவாசம் பஞ்சாங்கம் அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியாது. விரிஞ்சால் என்ன எங்கே இருக்குதுன்னு தெரியாது. வாசம் பஞ்சாங்கத்தில் மட்டும்தான் பொருத்தம் பார்க்குற வேலை, எழுதி கொடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட கிடையாது. கட்டத்தை பார்த்த உடனே இது தாராளமாக கட்டுங்க, போய் விசாரிங்க. பொண்ணூட்டு குடும்பம் பிடிச்சது, ஆளுங்கெல்லாம் பரவாயில்லைன்னா கொடுக்குறேன்னா கட்டிங்க. குடும்பம் பிரியாத வாழும், அது மட்டும் தான் நம்ம வேலை. அவங்க ஐம்பது பொண்ணு போட்டாங்க பத்து பொண்ணு, அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. அந்த குடும்பம் போய் பிடிக்குதா, இதெல்லாம் நல்லா வருது, சேர்ந்து பிழைப்பாங்கன்னு வருது, பிரிய மாட்டாங்கன்னு வருது. இந்த பொண்ணை கட்டினீங்கன்னா ஒரே வருஷத்தில் உங்கள் குடும்பத்தை ஸ்டேஷனில் கொண்டு வச்சுருவாங்கன்னு வருது. நம்ம அவங்க அழகாகவே தான் வந்து உட்காந்துருப்பாங்க. நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. கெட்டதை அனுபவிச்சா தான் நமக்கு டபுள் மதிப்பு. நல்லதை அனுபவிச்சா எங்கள் சித்தம்மா அப்போ சொன்னார், நாற்பது வருஷத்தில் இந்த பில்டிங் வாங்கி போடுவேன்னு, அப்படி போயிடும். அது நமக்கு தேவையில்லை. அதில் என்ன அவமானம் வருதோ அதை தான் முதல்ல சொல்லணும். ஆமாம், சொல்கிறதுனால அது நடக்கும். அந்த கிரகம் தான் நடத்தி வைக்கும். அது முன்கூட்டி காட்டி கொடுத்தா சொல்லி போடணும். மறுபடியும் வந்தான்னா வரல, நான் இன்னொருத்தர் எனக்கு ஐநூறு தராங்க, இவரே கொடுக்கணும்னு என்ன இருக்குது, எக்கச்சக்கமாக சொல்லியிருக்கேன். அதனால் எப்போவுமே வந்து ஜோதிடத்தில் என்ன உண்மை இருக்குதோ அதை சொன்னால் கடவுள் நம்ம பக்கம் இருப்பார். உண்மையை விட்டுட்டு முடக்கு ராசி, அந்த இது என்ன இருபத்தி நாலு இது வாங்கிக்குது பாக, அதெல்லாம் வேலை செய்யாது. கிரகம்தான் வேலை செய்யும். அதே மாதிரி பதினொன்றில் கிரகம் இருக்குது, பதினொன்று ஒம்பது சாரம் இருக்குது. எந்த சாரத்தில் வந்தானா என்ன ஆகும்னு எனக்கு நேற்று இவரு முன்னாலே ஒருத்தருக்கு ஜோசியம் சொல்ல அப்போ ஒத்துக்கிட்டாரா இல்லைன்னு கேளு. ஒரு சும்மா கட்டத்தை இப்படி பார்த்ததும் ஒன்று இப்போ இது போகல, அவர் தான் உட்காந்துட்டார். அது ஒருத்தர் கூட தெரியல போல் இருக்குது. தெரியலையே, தானா வரலையே தெரியாது. புக்குக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை, ஜோட புக்குக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, பஞ்சாங்கத்தோடும் சரி. இயற்கையாக கொடுத்த கடவுள் எனக்கு குரு கிடையாது. குரு கிட்ட நான் எங்கேயும் குருவுடைய ஏற்றுக்கல, என் ஜாதகத்தில் இருக்கிற குரு தான். அது விதி நமக்கு ஏதோ வேலை செய்தாட்டிருக்குது.
இது பதினொன்றில் ஒம்பது சார் இருக்குது. இப்போ ஒரு மேச லக்கணமே எடுத்துங்க. இல்லை இல்லை இருக்கட்டும், பயம் இல்லை, இப்போ எல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கு. பதினொன்றில் இப்போ இல்லை மேச லக்கணத்துக்கு பதினொன்றில் என்ன வீடு? பதினொன்னா வீடு கும்பம். அதில் ஒம்பது சார் இருக்குது இல்லை, சனியே வச்சுக்கலாம். பதினொன்றில் சனி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ சதயம் ரெண்டு மூணில் இருந்தால் அந்த சனி அவுட்டு அவுட்டு. ரெண்டு மூணில் இருந்தால் ஓஹோன்னு வேலை செய்யும்பாங்க. கரெக்டாக விளம்பரத்துக்கு அப்புறம் அவனுக்கு கொண்டு தள்ளிவிடும் குப்பையில். விளம்பரம் என்ன, இந்தியா பூரா அவனுக்கு தெரியும். என்ன இருந்தாலும் பெரிய கடை வச்சுருந்தாரே, இப்போ இல்லையா, எல்லாம் சந்தில் கூடி போயிட்டார், பச்சைப்பட்டி போயிட்டார் அப்படிம்பாங்க. ஒன்று நாலில் இருந்தால் ஓஹோன்னு வேலை செய்யும். அதே மாதிரி பூரட்டாதி ஒன்றாம் பாத்தில் இருந்தால் அந்த சனி திசை கிறுக்குனா இருந்தால் கூட பணம் சேர்த்தி விடுவோம். கிறுக்குனா அழகாக இருக்குன்னு அவசியம் இல்லை. பாதம் தான் வாழ வைக்கும், கிரகம் வாழ வைக்காது. பாதத்துக்கு தான் கிரகம் சொந்தம், கிரகத்துக்கு பாதம் சொந்தம் இல்லை. இப்போ அதே பரணியில் மூணாம் பாத்திர சுக்கிரன் தான் ஒழிச்சு கட்டிப்படும். சுக்கிரன் ஆட்சி ஆச்சே, பிரமாதமாக வேலை செய்யுமே, நல்லா விளம்பரத்துக்கு அப்புறம் இந்த ஜோசியர் எனக்கு தெரியுமே ஐம்பது வருஷமா இல்லைங்க, அவர் இப்போ உடம்பு இல்லாத அங்கே போய் கிடக்கிறாரு இப்போல்லாம், அப்படி கொண்டு தள்ளிப்படும். எப்பவுமே உண்மை வரணும். ஜோடர் வாயில் கற்றுக்கிட்ட வரைக்குமாவது உண்மை வரணும். நீ இப்போ அடுத்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பெரிய பில்டிங் வாங்க போகிற, ரெண்டு ஏக்கரா காடு வாங்க போகிற, கடைசியில் எட்டு அடி தான் இருக்கும், அதுதான் வாங்குவாங்க. அம்சம் கெட்டு போனால் வேலைக்கே ஆகாது. ராசி எப்படி வேணாலும் கெட்டு போட்டோம். சுக்கரனும் சந்திரன் ரெண்டு கிரகம் பார்த்ததுன்னு வச்சுக்க, சுக்கரனும் சந்திரனும் நேருக்கு நேர் பார்த்தா அல்சர் வந்துடும், ஒரு தையல் போட்டுருவாங்க, மருந்து வச்சுருவாங்க, எல்லாம் ஏற்றுக்குவாங்க. நாலு சொல்கிறோம்னா ரெண்டு ஏற்றுக்காத ஆளுங்களே கிடையாது. அதே மாதிரி ரெண்டு ஏழு கூடையும் சேர்ந்தா நான் கம்முனே இருந்தால் கூட ஒரு பொண்ணு திரும்பி பார்க்கும், மனசை மாற்றியே தீரும். ரெண்டு ஏழு குடையினோட ஜாயிண்ட்டு தொடர்பு இருந்தால் எண்பது வயசாக இருந்தாலும் ஒரு பொண்ணு திரும்பி பார்க்கும், அவனோட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வாங்கிக்கலான்னு, அது காதலாக மாறும். அதே பன்னெண்டு நாலு குடையினும் நூறு கிரகம் சேர்ந்தால் ரெண்டு மூணு வருஷம் தூக்கு போட்டு போயிடுவாங்க. நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ஜாதகம், நான் பிறந்த ஜாதகம் தான் காப்பாதுங்கிறது இந்த கடவுளே ஏற்றுக்க மாட்டார். என்னுடைய ஒரு ஜாதகம் காப்பாற்றுதுங்கிறது உண்மை கிடையவே கிடையாது. எனக்கு அப்புறம் தம்பி, நான் நான் முப்பது வருஷமாக ரேஷன் அரிசிக்கு டிங்கி அடித்தேன். ரேஷன் அரிசி எந்த துணியில் எங்கே பார்த்தேன், தறி நெசவு. உண்மையை சொல்கிறதுக்கு என்ன, எந்த நாட்டில் வேணாலும் கேட்டு போகணும், நமக்கு என்ன. முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
பன்னெண்டு நாலு கூடைன்னு ஒரு கிரகம் சேர்ந்தா ஆம்பளையாக இருந்தாலும் சரி, பொம்பளையாக இருந்தாலும் சரி, முப்பது வயசாக இருந்தாலும் சரி, ஐம்பதாக இருந்தாலும் சரி, தூக்கு போட போயிடுவாங்க. தூக்கு போட போயிடுவாங்க. தற்கொலை முயற்சி உள்ளே வந்துடும். சாகிறது இல்லை, உள்ளே அந்த எண்ணம் வந்துடும். எல்லாம் வீட்டில் இருக்கிற குடும்ப ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். பன்னெண்டு நாலு கூடைன்னு ஒரு கிரகம் சேர்ந்தா அழகான மனை இருப்பால், குழம்பு நல்லாயிருக்கும், சோறு நல்லாயிருக்கும். ஒரு வில்லங்கமான இடத்துல போய் சேர்ந்து ஜாயிண்டாக இருப்பாங்க. ஏற்றுக்கலையா? சரி, வச்சுக்க வச்சுக்க. நமக்கு இதில் என்ன தேவை? முழுசாக புகழ், அடுத்து அப்படி கொஞ்சம் காசு, பேசின வரைக்கும் காசு. ஆமாம், சந்திரனும் சுக்கரன் சேர்ந்தா மருந்து வைக்கிற எவ்வளோ பேர் சொல்லியிருக்கேன். மருந்து இருக்குது, நாலு பேராட்டம் போய் கையை காட்டுங்க. அவன் என்கிட்டயே கிண்டல் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா மருந்துங்கிறது உண்மையா? அது தெரியாது. நீங்கள் நாலு பேர் போங்க, நான் சொல்கிற ஆளுக்கு இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பீங்களா? போட்டு போய். ஆமாம், அல்சர் வரும். பெண்களுக்காக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறு வரும். இன்னொரு கிரகம் சேர்ந்தா அப்படி நம்ம முன்னால் ஒத்துக்கிறாங்க. நாம் பொழைச்சது கம்மி, எனக்கு இதுக்கு மேலே நல்லா பொழைச்சவங்களாம் வர்றாங்கல்ல, நல்லா நகையை போட்டுக்கிட்டு மைனஸ் சங்கிலி போட்டுக்கிட்டு அவங்கள போய் புகழால் பேசணும். நாம் புகழாக பேசுறது இல்லையா? என்னன்னா இவ்வளோ நகை போட்டிருக்கிறேன், ஏன் போட்டிருக்கிறேன் இப்படி சொல்கிறீங்க, இதான் வருது இல்லை, இதுதான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தெரியாத இவனுக்கு கட்டி கொடுத்துட்டு என் வீட்டில் ஓடி தள்ளி விட்டாங்க. இது வரைக்கும் கவலையோடு தான் பொழைக்கிறேன். எங்கேயும் போய் நாய் சொல்ல வழி இல்லை. இத்த சோறு ரெண்டு பொண்ணு வேறு இருக்குது. எப்போ சாவலான்னு முடிவில் இருக்கிறேன். எத்தனை ஜாதகம் ஒரே கட்டத்தில் வந்துடும். ஒன்றும் பத்து ஜாதகம் கிடையாது. ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்கன்னா இப்போ இவர் ஜாதகம் அதிர்ச்சியானது வச்சுக்க, இவருக்கு நாலு குழந்தை, நாலு குழந்தையும் கட்டி கொடுத்தா ஒரு சம்பந்தி வீடு கூட உருப்படியானதாக இருக்காது. நாலு வீட்லேயும் கவலை இருக்கும். எடுத்ததும் சொல்லுவேன், நான் ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்தோம், ரெண்டு பொண்ணும் வில்லங்க பெரிய பெரிய இலையெல்லாம் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டுக்கு அப்படி தான் வரும், அப்படி தான் வரும். அதுக்கு என்ன வழி? ஆயிரம் ரெண்டாயிரத்துலேயே பரிகாரம் சரியா போயிடும். அடுத்த பொண்ணு ரெண்டும் பிரமாதமாக பிழைக்கும். இந்த ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்தது வில்லங்க கொஞ்சம் பாதி குறையும். நாலு பன்னெண்டு கூட ஒரு கிரகம் சேர்ந்தா சாயங்காலம் திருட்டுத்தனமாக ஒரு தண்ணி உள்ளே விட்டுக்கிட்டு தான் தூங்குவான். இல்லைன்னா இங்கே உள்ள அடக்கி வைக்கிறாங்கல்ல, அடக்கி வச்சுக்கிட்டு தான் தூங்குவாங்க. நாலு பன்னெண்டு கூட இல்லைன்னா ஒருத்தர் படுக்கைக்கு ஆள் தொலைவோம், மனைவி இருக்கவே ஒரு ஆள் கிடைக்கும். அதெல்லாம் ஏராளமாக நடந்துருக்குது. அதெல்லாம் அவங்கள நாம் ஒன்றும் மட்டம் தட்டுறதுக்காக பேசுகிறதில்ல. தப்பிக்க என்ன வழி, கௌரவமாக பிழைக்கணும், அது ஒன்று. ரெண்டாவது வளர வளர கொஞ்சம் ஆதாரம் வேணும். மூணாவது கம்மி வயசில் உயிர் போகக்கூடாது. இது மூணு தான் வாழ்க்கை. கோடீஸ்வரன் ஆகிறது தலைவிதி. யாரும் திறமையில் வாழ்ந்தவங்க ஒருத்தர் கூட கிடையாது. அரசியல்வாதி பொட்டி பொ பொட்டியில் ஓட்டு போடுறாங்க, போட்ட உடனே பொட்டி வருது பணம், அது விதி. அப்போ என்ன பத்து பாஞ்சு கையாக வச்சுட்டு போனாங்க.
நல்ல நேரங்கிறது தனி, ஜாதகத்தெல்லாம் கிடையாது, தெய்வத்துக்கிட்டையும் கிடையாது. விதிங்கிறது தனி. நீ திருப்பதியே பத்து தடவை போ, பின்னால் பத்து பேரை கூப்பிட்டு போ, எட்டு பேர் பணக்காரனாக இருப்பான். உங்களுக்கு சாமி திருப்தியாக தெரியும். அந்த ரெண்டு பேர் ஏழையாகவே இருப்பான். அவங்க கூட தாங்க நானும் போனேன், ஃப்ரெண்டுங்க தான். அவன் ஒரு வீடு வாங்கிவிட்டான். அந்த சாமி அவனை திரும்பி பார்க்குறேன்னு அர்த்தம். அந்த கிரகம் இருந்தால் எந்த சாமியும் திரும்பி திரும்பி பார்க்காது. எந்த கோயிலுக்கு போனீங்கன்னாலும் நீங்கள் திருப்தியாக பார்த்துட்டு இட்டுக்கிட்டு வர வேண்டியதுதான். இங்கே வந்து ஒரு மகிழ்ச்சி நடக்கணும். பணமே தான் வாழ்க்கைங்கிறது கிடையாது. மகிழ்ச்சி, பணம், நாலு பேர் மதிக்கிறது, இதுதான் வாழ்க்கை. பணமே கோடிக்கணக்கில் இருந்துட்டு அந்த வீட்டில் வெள்ளங்க இல்லையா? ரெண்டு கார் நிற்கும், உள்ளே ஏகப்பட்ட வெள்ளங்க இருக்கும். கரெக்டாக இங்கே சொல்லுவேன். என்னன்னா வீடு பங்களா மாதிரி கட்டிருக்கிறோம், அந்த வீட்டில் தான் ஒரு கூட்டம் கூட போகுது. அப்படியே சொல்கிறீங்க? கட்டி எத்தனை வருஷம் இருக்கும்? ஒரு வருஷம். போருங்கன்னு ஒரு ஆறு மாதம் கூட்டம் கூடுதா இல்லையான்னு ஒரு மணி தூக்கு போட்டு செத்துவாங்க, கூட்டம் கூட்டிடும். ஒரே ஒருத்தர் தான் சொன்னாங்கம்மா. அந்த கூட்டத்திலேயே பத்து பேர் சொல்லிவிடுவாங்க. ஒரு ஜோசியர் இப்படி சொன்னார், ஒரு கூட்டம் கூடுன்னாரு. என்ன கூட்டம்னு நாங்கள் கேட்கல. என்கிட்ட வந்துடுவாங்க ஒரு மாதம் கழிச்சு, அண்ணா வீடு தான் சரியில்லைங்கிறீங்களா? உங்கள் கிரகத்தில் காட்டுது, ஒரு தடவை அந்த வீட்டை வந்து பாருங்கள், வேணான்னா மாற்றிக்கிறோம். அது போல் ரெண்டு கோடி ரூபாய்க்கு அங்கே இருந்துக்கிட்டே சொல்லிவிடுவோம், வீட்டுக்குள்ளேயே வரமாட்டேன், அந்த ஓட்டை மாற்றிங்க. அதுலேயும் சரி பண்ணணுன்னா ஒரு நாலு ஐயாயிரம் செலவு, ஒரு செவருக்கு ஒட்ட வைங்க. மந்திரங்கிற பேச்சே என்கிட்ட வராது. கோயிலுக்கு வந்தால் தான் பொட்டு வைப்பேன். பொட்டு வச்சுக்கிட்டு சோசியம் பார்க்க மாட்டேன். உண்மையை சொன்னால் மந்திரவாதின்ட்டுருவாங்க. ஒரு குழந்தை இன்னைக்கு பிறக்குதுன்னா இந்தியாவில் எந்த குழந்தை எங்கே பிறந்தாலும் இன்றைக்கி அந்த கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கா, எல்லா வீட்லேயுமே முப்பது வருஷத்துக்கு முன்னே ஒருத்தர் காணாது போய் எப்போ செத்தாங்கன்னு தெரியாது. லட்சம் குழந்தை பிறந்தாலும் இன்றைக்கி ஒரு அந்த பஞ்சாங்கத்தில் இன்றைக்கி ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த வில்லன் கிரகம். அந்த கிரகம் இருந்து இன்றைக்கி எல்லா இந்தியாவில் வெளிநாட்டில் பொதுவாக தான் ஜாதகத்தை விரிக்கும் போது தான் தெரியும். அந்த கிரகம் இருந்தால் அது ஒரு கிரகம். உலகத்துக்கே தெரியாத அது ஒரு கிரகம். ஆ ஆமாம் ஆமாம். நாலு குடையும் பன்னெண்டு குடையும் ஏழு குடையும் ஒம்பது குடையும் இதெல்லாம் ஒரே வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி வரும். எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும்
ஐயா, நாலு பன்னெண்டு கூடையவன் எனக்கு மேச லக்னத்துக்கு பதினொன்னுல தான் இருக்கிறாரு.
ஏழு குடையவன். ஆ ஆ
பூரட்டாதி நட்சத்திரம் மூணு. அதுக்கு என்ன சொல்லணும்? நீங்க ஒன்னாம் பாதத்துக்கு மட்டும்தான்.
பூரட்டாதி நட்சத்திரம் மூணுன்னா என்ன கிரகம் இருக்குது?
சந்திரனும் குருவும் இருக்குது. மேச லக்னத்துக்கு நாலுக்கும் பன்னெண்டு கூடையவன்
பூரட்டாதி மூணுனா மிதனத்தில் இருக்கும்.
அங்க இருக்கு. அது எனக்கும் தெரியுது.
இல்லை இல்லை அம்சத்தில் மிதனத்தில் இருக்கும்.
அது என்ன செய்யும்?
இல்லை அதில் என்ன கிரகம் இருக்குது? மிதனத்தில் எத்தனை கிரகம் இருக்குது? யார்? சந்திரன்.
குரு
சந்திரன் குரு இருக்கா?
மேச லக்னத்துக்கு பன்னெண்டு, அது பன்னெண்டு கூடையும் குரு.
திரும்ப திரும்ப
இப்ப அந்த ரெண்டு இருந்ததுன்னா புரட்டாதி மூணுன்னா மிதுனத்துல தான் இருக்கும்.
புரட்டாதி ஒன்று அம்சத்தில் அங்கே தான் இருக்கும்.
மூணு மிதுனத்துல தான் இருக்கும். குரு சந்திரன் மிதுனத்துல,
கன்னியில் இந்த தனுசில் யார் இருக்கா?
செவ்வாய் இருக்கு. ராசிலேயே அம்சத்துலயே.
அம்சத்தில் மட்டும் சொல்லு, ராசியே வேணாம். அம்சம் தான் வாழ வைக்கும், ராசி வாழ வைக்காது. ஆமாம், இல்லை இல்லை முன்னே அது முன்னே அப்படி தான் சொன்னேன், அம்சம் தான் சொன்னேன். தனுசில் யார் இருக்கா?
ஒரே நிமிஷம். செவ்வாய் மிதுனத்துல, தனுசுல செவ்வாய். ஐயா தனுசுல செவ்வாய்
தனுசில் செவ்வாயா?
அம்சத்துல.
அம்சத்துலையா? சனி?
சனி வந்து துலாத்துல.
ஓ, துலாலாம் வந்து மூணாம் பாரியாக செவ்வாயை பார்க்குது, பத்தாம் பாரியாக கடகத்தை பார்க்குது. நீ விளம்பரம் பெரிய விளம்பர பிரியனாக இருப்ப, ஜெயிக்காது. நிறைய விளம்பரம் ஏகப்பட்டது இருக்கும். உனக்கு என்ன இப்போ கோடீஸ்வரன்ட்டுருவாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் தான் உன்னை கிண்டல் பண்ணுவாங்க. அங்கே இருந்தால் தானே பார்க்க புகழாக பேசுவாங்க. அந்த மாதிரி விளம்பரம் இருக்கிற அளவுக்கு தகுதி இருக்கணும். இப்போ ரவி சாங்க ரவி ஜெயக்குமார் அவர் விளம்பரம் ஆகிட்டார், தகுதி இருக்கணுமில்ல.
எனக்கும் தகுதி இல்லை.
இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா ஒரு கோடி ரூபா அளவுக்காவது இருக்கணுமில்ல.
அது கோடி பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
அம்ரால் ஆகுதுல, அது ஜெயிக்கிற கிரகம் அம்சத்தில் இருக்கணும். இருந்தால் ஒரு பொழுதுக்குள்ளே ரெண்டாயிரம் இருந்தால் ஆயிரம் ரூபா அங்கேயே இருக்கும். ஒரு ஆயிரம்
அம்சத்துல இருக்கணும் சார். எங்க இருந்தா?
அம்சத்தில் எந்த கிரகமும் ஆட்சி உச்சம் ஆகக்கூடாது.
ஆ ரைட்டு, சூப்பர்.
நீச்சம் பகை எது வேணாலும் ஆகலாம். ஆட்சி உச்சம் ஆச்சுன்னா அந்த குடும்பம் வீணாக போயிடும்.
அம்சத்துலையா?
அம்சத்தில் ஆட்சி உச்சம் ஆகக்கூடாது, பிள்ளைங்களையும் ஆகக்கூடாது, மனைவிலையும் ஆகக்கூடாது. ஆச்சுன்னா கடைசியில் ரேஷன் அரிசி தான் கதி. நல்லா அனுபவிச்சு பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் மட்டும் இருந்ததுன்னா பாதி விட்டுடும்.
இப்ப சண்முகம்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ஆட்சி உச்சம் இருக்குதா இல்லையா நவாம்சத்துல?
என்னது இல்லையா?
நான் சண்முகம் கேட்டேன்.
என் பேர் தான் சண்முகம்.
ஆ ஓ
இப்போ இங்கே இருக்கிறதுலையே இன்னொருத்தர் அன்னைக்கு இருந்தார், யார்?
ஆ ஜாதகம்
இது இவர் மாதிரியே
சண்முக ஜாதகம்.
இல்லை, அந்தாண்டு இருந்தாரே, இப்போ காண அவரை. அவர் அதிர்ச்சியான ஜாதகம். அவர் பேர் என்ன? உன் கலர்லையே
கணேசன்
அவன் தான் நின்றுட்டு இருந்தார் முன்னே.
ஆ கணேசன் தான். ஆ இங்க
ஆ, வெளியே போயிட்டாரா? அவர் ஜாதகம் அதிர்ச்சியானது. அவங்க மொத்த குடும்பத்தில் தாய் மாமன் சித்தம் பெரிய அம்மா கூட பிறந்த சொந்தம் ஒவ்வொருத்தர் காணாம போய் வர மாட்டாங்க.
அவர் அல்ல, அது நீங்க வேற சொல்ற வேற வேற. அது அவர்
இல்லை, இவர் கலர்லேயே தான் உட்காந்தாரு. இதாங்க துணைத் தலைவராக என்னமோன்னு.
சார் நடராஜன் ஐயா வந்துட்டார். தில்லை நடராஜன் ஐயா.
இல்லைங்க, இவர் வயசு தான் இருக்கும்.
எப்ப பாத்தீங்க?
போன மீட்டிங்கில் ஒரு இப்போ இருந்தாரே, இப்போ இருந்தார்.
இருந்தாரா? அப்படின்னா நம்ம நம்பாளுதான்.
ஆ, யார்? இல்லை, இவர் கலரில் இன்னும் கொஞ்சம் இவர் வளர்த்தியே இருப்பார்.
ஆ சரி. ஆ அப்படி பொருத்தத்துக்கு இந்த ஆன்லைன்லையோ எங்கேயோ மேட்ருமணியா இதிலேருந்து ஐம்பது ஜாதகம் வரும். ஆ என்ன சொல்கிறாரு?
திருமண பொருத்தம் சொல்றீங்கன்னு சொல்லவே இல்லை, அதை மட்டும் சொல்லுங்க.
திருமணத்துக்கு பொருத்தம் வாழ வைக்காது. பத்து பொருத்தமாகுது, இருபது பொருத்தமாகுது, அதெல்லாம் வாழ வைக்காது. பொருத்தங்கிறது எல்லாரும் சின்ன வயசுலேருந்து டீ குடிக்கிற மாதிரி கற்றுக்கிட்டது. ராசி அம்சம் மட்டும்தான் வாழ வைக்கும். ராசியில் கிரகம் கெட்டு போனால் அந்த கணவன் வில்லங்கமானவனாக இருப்பான். பார்க்க மட்டும் மாட்டேன், அது அவங்க வீட்டுக்கு போயிடும். அவங்க வீட்லேயும் பாதுகாப்பு இல்லைன்னா நான் போய் ஆசிரமத்தை தங்கிக்கிறேன் போயிடும், இல்லையா காணாத போயிடும். அவன் எவ்வளோ நகை போட்டுருந்தான்னா மனைவி அழகாக இருந்தாலும், ஆமாம், ஒரு மனிதனுக்கு தலை ஒழுங்காக வேலை செஞ்சால் அந்த மனைவி அங்கே தான் இருப்பாள், எங்கேயும் போக மாட்டாள்ல. லக்னாதிபதியோடு நாலு கிரகம் சேர்ந்தால் வில்லங்க முடிச்சவன். லக்னாதிபதியோடு நாலு கிரகம் சேர்ந்தான் தலை ஒழுங்காக வேலை செய்யாது. தூங்குறதுக்குள்ளே ஒரு தப்பு பண்ணிட்டு தான் தூங்குவாங்க. கட்டிக்கிட்ட மனைவிக்கு பிடிக்கும், வேணும், மற்றவங்களுக்கு பிடிக்காது. அந்த ஆள்கிட்ட வாங்கி கொடுத்தா வேலைக்கு ஆகாதும்பாங்க. அந்த மாதிரி ஜாதகத்தில் எப்போவுமே மற்றவங்களை காப்பாற்றுறது தான் ஜோதிடம். நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு கடவுள் நமக்கு துணை இருக்கார். ஆ நன்றி, போதுங்களா? ஆ.
ஜாதகம் படிக்காமல் சிறந்த முறையில் ஜாதகத்தை பலனை கூறும் ஐயா சண்முகம் ஐயா அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.